முடி அதிகமாக கொட்டுறது, வழுக்கையாகிறது, சொட்டையாகிறது, இதை தடுப்பதை பற்றி தான் இப்போ பார்க்க போறோம். முடி அதிகமாக கொட்டுறதுக்கு தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்காததும் ஒரு காரணம். சில பேர் தலைக்கு எண்ணெய் வைக்கிறதுனால தலைவலி வரும் அப்படின்னா பயப்படுறாங்க. அந்த மாதிரி பயப்படுறவங்க ஒரே ஒரு நொச்சி இலையை ஒரு நூறு மில்லி தேங்காய் எண்ணெயில நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை ஒரு பாட்டில் தடவிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாங்கன்னா தலைவலியெல்லாம் வராது. தினசரி தலைக்கு எண்ணெய் வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். அது மாதிரி தலை முடி ரொம்ப கொட்டுறதுக்கு கண் சூடு ஒரு முக்கியமான ஒரு காரணம். இந்த ரெண்டு கண்ணும் ஆண்களுக்கு ரெண்டு விதை, பெண்களுக்கு ஓவரிஸ் அப்படிங்கிற மாதிரி ஹீட் எக்ஸஸ் ஆகுறதுனால புரோட்டீன் லாஸ்னால நிறையா முடி கொட்டுது. அதனால இந்த கண் இமைக்கு ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் தடவி கண் சூட்டை தணிக்கணும். அது குளி தினசரி குளிக்கும் போது அந்த மாதிரி கண் சூட்டை தணிக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். இது ரெண்டையும் ஃபாலோ பண்றதுனால முடி அதிகமாக உதிர்வதை தவிர்க்கலாம்.